அனைவருக்கும் ஜெய்கபிசா வணக்கங்கள். பொதுவாகவே இந்த ஸ்டோன் சொல்லும் பொழுது எல்லாருக்குமே டக்குன்னு கிட்னி கல், சிறுநீரக கல் தான் ஞாபகத்துக்கு வருது. ஆனால் சிறுநீரகத்தில் மட்டும் கற்கள் உற்பத்தி ஆகிறது இல்லை, நம்மளுடைய கால் பிளாடர் பித்தப்பையில கற்கள் உற்பத்தி ஆகுது, கணையம்ங்கிற பேங்க்ரியாஸ்ல கல்கள்லாம் உற்பத்தி ஆகுது. அப்போ இந்த கல்லுங்கிறது என்னது? வழக்கமாக நம்ம கீழே கிடக்கிற கல்லாம் கிடையாது. இது ரொம்ப ஹார்டான ஒரு சப்ஸ்டன்ஸ் வச்சுக்கலாம். ஒரு பாஸ்பரஸ், இந்த பொட்டாசியம், இந்த மாதிரியான கொழுப்புகள் இதெல்லாம் சேர்ந்து அந்த இடத்துல நீர்த்தன்மைகள்லாம் கொஞ்சம் வற்றி போய் கொஞ்சம் வறட்சி தன்மை அதிகமாகி உஷ்ணத்தன்மை அதிகமாகிறதுனால ஏற்படுகின்ற ஒரு ஃபார்மேஷன் தான் இந்த ஸ்டோன்னு நம்ம சொல்லப்படுது. அதனால எல்லா ஸ்டோனுக்குமே ஆப்ரேஷன் தான் தீர்வு, சர்ஜரி தான் தீர்வுலாம் கிடையாது. பெரும்பாலான கற்கள், மோர் தென் 80% கற்களை வந்து இயல்பாக நம்மளுடைய இயற்கையான மூலிகைகள் மூலமாகவே நம்ம ஜெய்கபிசாவில் கரைச்சிட்டு வரோம். அதுவும் சிறுநீரக கல்லுன்னா ஒரு 2 மாசத்துக்குள்ளே கரையிறதுக்கான வாய்ப்புகள், ஒரு 8 mm இருந்து 9 mm கற்கள் கரைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே இது பித்தப்பை கல், இந்த கணையத்துல கல் இருக்கும் பொழுது கொஞ்சம் வாழ்வியலோடு சேர்த்து பயன்படுத்தும் பொழுது இன்னும் கொஞ்சம் ஒரு 4-5 மாதங்கள் நம்ம வந்து பொறுமையாக இயற்கை மருத்துவத்தையும் வாழ்வியலையும் மேற்கொள்ளும் போது அது கரைவதற்கான வாய்ப்புகளை நாம் கண்கூடாக காண முடியும். அப்ப இந்த கல் வந்து வழக்கமாக அந்த உப்புகள் எப்படி உற்பத்தி ஆகுது? இந்த உப்பளம் சொல்றாங்கல்ல, பாத்தீங்கன்னா அந்த உப்பு தண்ணீரை பிடிச்சு வைப்பாங்க. அந்த வெயில்ல அந்த நீர்ல ஆவியாகும். ஆவியாகும் போது அந்த கீழே படிகிறது தான் உப்புன்னு நம்ம சொல்லப்படுது. அப்ப அதே மாதிரி தான் அண்டத்தில் உள்ளதே பிண்டம், எத் பிண்டே தத் பிரம்மாண்டேன்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்ப நம்ம உடல்ல கற்கள் உற்பத்தி ஆகும்னா அதிகமான உஷ்ணம், இந்த பித்தம்ங்கிறது உடம்புல அதிகமாகும் பொழுதுதான் இந்த கற்களினுடைய உற்பத்தி வந்து இருக்குது. அப்போ இந்த பித்தம் எதனால அதிகமாகுது? அப்போ உடம்புல வறட்சி தன்மை, நீர்த்தன்மை ஏன் குறையுது? ப்ராப்பரா தண்ணி நம்ம குடிக்கிறது இல்லை. தண்ணி குடிக்கிறோன்ற பெயரில் டீமினரலைஸ்டு வாட்டர் அதிகமாக நம்ம பயன்படுத்துகிறோம். அதுவும் பெரும்பாலான நிறைய நபர்கள் தாகம் எடுக்கும்போது தண்ணிக்கு பதிலாக கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாங்க. அந்த கூல்ட்ரிங்க்ஸை சேர்க்கப்பட்டுள்ள ரசாயனங்கள் அதிகமான சர்க்கரையை விட அதிகமான மோசமுள்ள இனிப்பு சுவையுடைய அந்த சுவையூட்டிகள் இதெல்லாமே அதிகமாக உடம்பினுடைய அந்த நீர்ச்சத்துக்களை வற்றச் செய்து டீஹைட்ரேஷன் ஆக்குகின்றன. அதுவும் இரவு நேரங்களில் அதிகமான புளிப்பு, இந்த காரம் சேர்ந்த இந்த மசாலா, அந்த அதிகமான இந்த குருமாலாம் சாப்பிட்றது, இந்த பொரிச்ச பரோட்டாவை எடுத்து சாப்பிட்றது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதிகமாக கற்களால் பாதிக்கப்படுற நபர்களுடைய வாழ்வியலை கொஞ்சம் உற்று நோக்கும் பொழுது அவர்கள் உண்ணுகின்ற உணவுகளில் கொஞ்சம் காரம் இல்லைன்னா புளிப்பு சுவையுடைய உணவுகளை அதிகம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். தாகத்துக்கு தண்ணீர் குடிக்கலைன்னா ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி குடிச்சு பேலன்ஸ் பண்ணுவாங்க, டீ காஃபி குடிச்சு பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துட்டு இருக்கும். அதுமாதிரி அதிகமாக மினரல் வாட்டர் அதிகமாக பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்போ உடற்பயிற்சி கொஞ்சம் குறைவாக பண்ணியிருப்பாங்க. இரவு நீண்ட நேரம் முழிச்சிருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்படியே படுக்க போனால் கூட அதிகமான சிந்தனையின் காரணத்தினால சிந்தனை, எதிர்காலத்தை பற்றி அதிகமாக சிந்திக்கிற நபர்களாக இருப்பாங்க. இதெல்லாமே கூட முக்கியமாக உடம்பினுடைய பித்தத்தை, சித்தத்தை கொஞ்சம் ஒரு மிஸ்மேட்ச் பண்ணும், அது சமநிலையை கொஞ்சம் பாதிப்படைய செய்கிறதுனால உடம்பினுடைய உஷ்ணம் அதிகமாகி அதனால கூட கற்கள் உற்பத்தி ஆவதுக்கு வாய்ப்புண்டு. அப்போ என்னதான் சாப்பிட்றது? சாப்பிட்ற சாப்பாடை நன்றாக மென்று சாப்பிடணும். முடிந்த வரைக்கும் வீட்டில் சமைத்த உணவுகளை சாப்பிடுங்க. இல்லை வெளியில் சாப்பிடணும்னு ஆசைப்படுகின்ற நபர்கள் மதிய நேரத்தை அதுக்காக பயன்படுத்திக்கோங்க. இரவு நீண்ட நீண்ட நேரம் கழித்து உண்ணுகின்ற பழக்கத்தை கண்டிப்பாக தவிர்க்கணும். தினமும் ஒரு அரை மணி நேரமாவது உடற்பயிற்சிக்கு நேரம் ஒதுக்குறது நல்லது. வெறும் தண்ணீர் மட்டும் டீஹைட்ரேஷன், நீர்ச்சத்து குறைவதற்கு போதுமானதல்ல. சத்துக்கள் நிறைந்த பழச்சாறுகளை அவ்வப்பொழுது ஜூஸ் போடாமல் மென்று சாப்பிட்றது நல்ல பலன் கொடுக்கும். அந்தந்த சீசனில் உள்ள பழங்கள் நம்ம தாராளமாக எடுத்துக்கலாம். இயல்பாக வாரத்தில் ஒரு நாள் வேப்பிலை அரைத்து குடிப்பது மிகச்சிறந்த பலன் கொடுக்கும். துவர்ப்பு சுவையுடைய உணவுகளை அந்த சுண்டைக்காய் போன்ற, அந்த கீரைகள் போன்ற, நெல்லிக்கனி, கொய்யாக்காய், மாதுளை போன்ற உணவுகளை அதிகமாக அன்றாடம் சேர்த்து கொள்வது நல்ல பலன் கொடுக்கும். அதிகமாக தூக்கம் வராமல் சிரமப்படுகின்ற நபர்கள் இரவு ஒரு 10லிருந்து 1/4 மணி நேரங்கள் தியானம், மூச்சு பயிற்சி, அந்த முத்திரை போன்ற விஷயங்களுக்கு நேரம் ஒதுக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் கற்களை படிப்படியாக குறைக்க முடியும். இதனோடு ஆயுர்வேதத்தில் இந்த கற்களை விரைந்து கரைக்கின்ற, உடம்பினுடைய பித்தத்தை சமநிலைப்படுத்துகின்ற அற்புதமான மருந்துகள், பத்தியமில்லாத பக்க விளைவுகள் அற்ற மருந்துகள் இருக்குது. அதையும் பயன்படுத்தும் பொழுது கூடுதல் பலன்களை விரைவில் நாம் அடைய செய்ய முடியும். அதனால சிறுநீரக கற்களோ, பித்தப்பை கற்களோ, இல்லைன்னா நம்ம கணையத்தில் கற்களோ பயப்பட வேண்டாம். வாழ்வியலோடு இயற்கை மருந்துகள் உங்களுக்காக இருக்கின்றன. நம்பிக்கையோடு பயன்படுத்துவோம், நலமோடு வாழ்வோம். அன்புடன் Doctor Sundar Paramarthalingam.
Hi.